என் அன்பு பிள்ளையே ஏமாற்றங்கள் விரக்தி என எதிர்மறையாய் சூழ்கின்றது என்று நினைக்கிறாயா கவலை கொள்ளாதே இருளில் இருந்துத்தான் உதயம் பிறக்கும் அதே போலவே நேர்மறை தெரிவது உன்னிடத்தில் பௌர்ணமி அமாவாசை என இரண்டுமே உலக மனிதனின் வாழ்க்கையை சொல்லும் மிகப்பெரிய உதாரணம் பௌர்ணமியில் இருந்து அமாவாசை வருகிறதா அல்லது அமாவாசையில் இருந்து பௌர்ணமியா என்று நிர்ணயித்து சொல்ல முடியாது இரண்டுமே ஒரே காலக்கணக்குத்தான் வளர்ப்பிறை தேய்பிறை என்று அவற்றைப் போலவே மனிதன் முன்னேறுகின்ற காலமும் இருக்கும் சறுக்குகின்ற காலமும் இருக்கும் இரண்டும் காலங்கள் நிர்ணயிக்கப்பட்ட விதி அதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கிறது உன் வழிகள் கண்டும் நான் எப்படி அதை எடுத்துக் கொள்ளாமல் இருப்பேன் எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு உன் நம்பிக்கையும் பொறுமையும் தான் வாழ்க்கையை வெற்றி என்னும் திசையில் பயணிக்க வைக்கும் நீ எல்லா செல்வ வளங்களையும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வார் எல்லாம் நன்மைக்கு தேடி கோவில் செல்வதை விட பிறர் மனதை காயப்படுத்தாமல் வாழ்ந்தாலே பாவம் இன்றி நிம்மதியாக வாழலாம் குழந்தையே என்று நீ பிறருக்கு செய்வதை நாளை பிறர் உனக்கு செய்வார்கள் வாழ்க்கை ஒரு வட்டம் இதுவே உண்மை பழகபவர்கள் தந்துவிட்டு போகும் பரிசு வழியாக இருக்கலாம் அதுவே உன் வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்ல வழியாகவும் இருக்கலாம் வருந்தாதே எவ்வளவு வயதானாலும் வாழ்வில் ஒரு கஷ்டம் வரும்போது மனம் உடனே தாயைத்தான் தேடுகிறது இவ்வுலகில் எதிர்பார்ப்பில்லாத ஒரே அன்பு அம்மா மட்டுமே நம்மிடம் உண்மையாக இல்லாத எந்த உறவுக்காகவும் இறங்கி சென்று நம் மதிப்பை நாமே குறைத்துக் கொள்ளக் கூடாது பொய்யாக இருந்து நல்ல பெயர் வாங்குவதை விட உண்மையாக இருந்து கெட்ட பெயர் வாங்குவது எவ்வளவோ மேல் உன்னைப் போல் ஒருவனை காண்பது முடியாத ஒன்று இருந்தும் நீ ஏன் வேறு ஒருவனைப் போல் வாழ நினைக்கின்றா நீயாக இரு நிம்மதியால் செதுக்கப்பட்ட உன் இதயம் பல துன்பங்கள் பதம் பார்த்த பின்னும் இன்று வரை துடித்துக் கொண்டிருக்கின்றது என்றான் எங்கோ ஓர் இடத்தில் உனக்கான வெற்றியை இறைவன் நிர்ணயித்து வைத்துள்ளான் என்று அர்த்தம் கலங்காதே அழகான சிரிப்பை விட்டு ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து என்ன பயன் எது நடந்தாலும் கண்கள் அழுதாலும் சிரிப்பு சிரிப்பிருக்கட்டும் குழந்தையே துன்பத்தில் சிரிப்பது தான் நம்பிக்கை விதி ஆயிரம் கதவுகளை மூடினாலும் முயற்சி ஒரு ஜன்னலையாவது திறக்கும் முடங்கி விடாதே தொடர்ந்து முயற்சி செய் துணையாக உன் நான் இருக்கின்றேன் கடந்த காலத்தை பற்றி அதிகமாக யோசிக்காதே குழந்தையே அது என்ன உணர்த்திவிடப் போகின்றது நிகழ்காலத்தில் இரு என்பதை தவிர விழாமலே வாழ்ந்தோம் என்பதல்ல பெருமை விழும் போதெல்லாம் எழுந்தோம் என்பதுதான் வாழ்வின் பெருமை உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா உன்னை நீ ரசிப்பது உன்னை நீ மதிப்பது உன் மீது நீ நம்பிக்கை கொள்வது யார் நேசித்தாலும் பெருத்தாலும் நாம் நாமாக இருப்போம் உன்னை குறை சொல்ல இங்கு யாரும் புத்தமர் இல்லை உன்னை விமர்சிக்க இங்கு யாருக்குமே தகுதி இல்லை நீ நீயாக இருக்கும் வரை யாருக்கும் அஞ்ச வேண்டிய அவசியமும் இல்லை தங்கமே எது கிடைக்கிறதோ அதை மனதார ஏற்றுக்கொள் இங்கு எதுவுமே கிடைக்காதவர்கள் ஏராளம் என்பதை புரிந்து கொள் உன்னை அழ வைத்தவரை நான் பார்த்துக்கொள்கின்றேன் கொள்கின்றேன் கலங்காது தங்கமே என்றும் தர்மமே வெல்லும் எல்லாம் இருந்து போராடுவது வெற்றியாகாது எதுவுமே இல்லாமல் தனியாக போராடி வெற்றி காண்பதே வெற்றி சிலரிடம் நாம் நெருங்காமல் இருப்பதற்கு காரணம் விருப்பம் இல்லாமல் இல்லை பட்டதே போதும் என்பதால் சிரித்துக் கொண்டே கடந்துவிடும் உன் கஷ்டங்களை மட்டுமல்ல உன்னை கலங்க வைத்தவர்களையும் உன் வளர்ச்சியை தடுக்க நினைப்பவர்கள் உன்னை கூர்மையான வார்த்தைகளால் பேசுவார்கள் அதனால் மூளையில் முடங்கிவிடாதே தன்னம்பிக்கையோடு அவர்களை எதிர்கொள் வெற்றி உனது மனம் உடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு மிக அதிகம் குழந்தையும் அதை மனிதர்களிடம் காட்டுவதை விட நீ வணங்கும் இறைவனிடம் காட்டிவிடும் எப்போதும் சிரித்து சிரித்துவான் பிரச்சனைகளே இல்லை என்பதற்காக அல்ல இருக்கும் பிரச்சனைகளை விட நீ வலிமையானவன் என்பதற்காக சந்தோஷத்தில் வாழ்கின்றோம் என்பதை விட நாம் எல்லாவற்றையும் சமாளித்துக் கொண்டு வாழ்கின்றோம் என்பதை நிதர்சனமான உண்மை கடைசி வரை நம்பிக்கையை இழக்காது ஏனெனில் கடைசி வரியில் கூட உனக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம் அடுத்த வரை பல முறை கிடை போடும் மனிதர்கள் ஒரு முறை கூட தன்னை இடை போட்டு பார்ப்பதில்லை அப்படி பார்த்திருந்தான் யாரையும் குறை சொல்ல மனம் வராது எல்லாம் நன்மைக்கே என்ற வார்த்தை எதையும் கடந்து போக வைக்கும் எவ்வளவு கோபம் வந்தாலும் வார்த்தைகளை மட்டும் விட்டுவிடாதே அடிகளை விட அது தரும் வழிகள் அதிகம் குழந்தையே பிறகு எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் அந்த காயம் ஆறவே ஆறாது சந்தோஷம் என்பது பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையை வாழ்வதில் அல்ல எவ்வளவோ பிரச்சனைகள் வந்தாலும் சமாளித்து வாழ்வதில் தான் உள்ளது வாழ்க்கையில் இருக்கும் வழிகள் மற்றும் கஷ்டங்களை கடந்துவிடும் போனதெல்லாம் போகட்டும் வரும் பொழுது நல்லதாக அமையட்டும் தேவைகள் என்பது தீர்வதில்லை குழந்தையே எதுவும் முடிவு அல்ல எல்லாமே அடுத்த நல்லதிற்கான தொடக்கமே மகிழ்ச்சியுடன் இரு நலமுடன் வாழப் போகின்றார் இனி வரும் காலம் உனக்கு ஜெயத்தை கொடுக்கப் போகின்றது நீண்ட நாட்களாக நீ ஏங்கி வேண்டியது உனக்கு இப்போது கிடைக்கப் போகின்றது இனி ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்க துவங்கும் கவலைப்படாது உன் வாழ்வில் விரைவில் அற்புதத்தை நிகழ்த்தியே தீர்வேன் என் பரிபூர்ண ஆசிர்வாதம் என்று உனக்குண்டு தங்கமே நீ நன்றாக இருப்பார் நீ மற்றவருக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு நீ ஆறுதல் இல்லாமல் இருக்கின்ற உனக்கு ஆறுதலாக உன் சாயப்பா நான் என்றும் இருப்பேன் தங்கத்தின் முன் மரத்திற்கு மதிப்பு இல்லை ஆனால் நீரில் போது நீ மரத்தை பிடித்துக் கொள்வார் தங்கத்தை பார்க்க கூட மாட்டார் தேவைப்படும் போதுதான் பொருளின் மதிப்பு புரிகிறது உன் கெட்ட காலங்கள் விலகும் உனக்கு வழி தந்தவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டும் காலம் வந்துவிட்டது தங்கம் வருங்காலம் சிறப்பானதாக இருக்கும் கலங்காதே நீ முயற்சி செய்தும் உனக்கு தேவையானது நடக்கவில்லை என கவலைப்படாதே உன் முயற்சிக்கான பலன் இனி ஒவ்வொன்றாக கிடைக்கும் இந்த சாயப்பா நான் கிடைக்க செய்வேன் நம்பிக்கையோடு முயற்சி செய் உனக்கான வெற்றி கிடைக்கும் நீ நினைக்கும் அனைத்தும் நடக்கும் நீ உயர்நிலையை அடைய எடுக்கும் முயற்சி வெற்றி பெறும் உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது தங்கவே இனி உன் வீட்டில் சுபகாரியங்கள் ஒவ்வொன்றாக நடக்கும் அன்பு குழந்தையே நீ தவறிடைத்திருந்தா அது தெரியாமல் செய்த தவறாக இருக்கும் பட்சத்தில் கலக்கம் கொள்ளாது ஏனெனில் அந்த மனமே உண்மையான மன்னிப்பை நாடும் நம்பிக்கை என்னும் அச்சாணியாக என்னை உன் மனதில் நிறுத்து பொறுமையாய் வாழ்ந்து வா உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கின்றேன் என்னை சரணடைந்து உன்னை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ என் மீது முழு நம்பிக்கை வைத்தங்கமே உன் பாரம் மட்டுமல்ல உன் பாவத்தையும் நான் சுமக்க தயாராக இருக்கின்றேன் கவலைப்படாதே உன்னை வெறுத்தவர்களுக்கு நன்றி சொல் ஏனெனில் அவர்கள்தான் உன்னை எனக்கு மிகவும் நெருக்கமாக அனுப்பி வைத்தவர்கள் உனது காயத்தை குணப்படுத்த நான் உள்ளேன் கலங்காதே உலகம் உனக்கானது ஓடிக்கொண்டே இரு அதை தடுக்கவும் வெறுக்கவும் எவருக்கும் இங்கு தகுதியில்லை என்னால் முடியும் என்று நம்பு நிச்சயம் முன்னால் முடியும் வருடம் தான் மாறியது ஏதோ வாழ்க்கையே மாறியது போல் ஆட்டம் வருடத்தின் முதல் நாளை வரவேற்பதாலும் கடைசி நாளை துரத்துவதாலும் வாழ்க்கை மாறிவிடப் போவதில்லை அவரவர் தன்னுள் ஏற்படுத்திக் கொள்ளும் மாற்றமே அவரின் வாழ்க்கையை மாற்றும் நிறைவான வாழ்க்கை என்பது யாருக்கும் எளிதில் கிடைப்பதல்ல குழந்தையே பல மோசமான துன்பம் நிறைந்த சூழ்நிலைகளை கடந்தால்தான் நிறைவான வாழ்க்கை என்ற கனி கையில் கிடைக்கும் விரைவில் அந்த கனி உன் வாழ்வை நிறைவுள்ளதாய் மாற்றும் மனதில் நிம்மதியுடனும் முகத்தில் நிறைவான புன்னகையுடனும் என்னை காண நீ வருவா இது சத்தியம் கலங்காதே தைரியத்தை இழந்துவிடாதே உன் சாகியப்பா உன் அருகில்தான் இருக்கின்றேன் உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாத்து தான் இருக்கின்றேன் இந்த சாயப்பா நிச்சயம் நீ நினைக்காத அளவிற்கு உன் வாழ்க்கை தரத்தினை மாற்றித் தருவேன் கலங்காதே மகிழ்ச்சியோடு இருக்க பழகு இந்த சாகி இருக்க பயமே தங்கமே வாழ்வில் என்றும் நாணயம் போல் இரு பக்கம் இருக்கும் ஆனால் அதில் ஏதோ ஒன்றில் தான் நமக்கென்று தேவைப்படும் பக்கம் இருக்கும் நமக்கான இடம் வரும் வரை நம் பக்கத்திற்காக காத்து கொண்டு இருக்கத்தான் வேண்டும் குழந்தை நீ அறிந்ததைக் கொண்டு கடவுளை வழிபடும் உனது உள்ளத்தில் இருந்து வழிபடும் வழிபாட்டிற்கு எந்த விதிமுறையும் இல்லை உன் தாயை எவ்வாறு உனது தேவைக்காக அழைப்பாயோ அதே அன்பும் இயல்பும் போதுமானது தங்கமே கடவுளை வழிபடுவதற்கு பொறுமை என்பதை நீ ஆயுதமாக கொண்டு எந்த செயலில் இறங்கினாலும் உனக்கான வெற்றி நிச்சயம் ஒருவர் உனக்கு எந்த கெடுதலை செய்ய நினைத்தாலும் அந்த கெடுதலை தடுத்து உன்னை காப்பாற்ற உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் தைரியமாக இரு தங்கமே இந்த சாயி கைவிடுவது போலத்தான் தெரியும் கொஞ்சம் பொறுமையோடு காத்திருந்தா சாகி நம்மோடு தான் இருக்கின்றார் என்று புரியும் எனது அருளா நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும் தங்கம் உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது நான் எப்போதும் எனது தீவிர பக்தர்களின் நம்பிக்கையை பொய்யாக்க மாட்டேன் உன் வாழ்வில் இருள் நீங்கி வெளிச்சம் தோன்றும் நாள் இன்று மலர்ந்து விட்டது குழந்தையை நினைத்தால் போதும் ஓடோடி வருவேன் நீ தடுத்தால் கூட நான் தருவேன் பல நாட்களாக என்னிடம் ஒன்று கேட்கின்றான் உன் அப்பா காலதாமதம் ஏற்படுத்துகின்றார் என்று கோவத்தில் இருக்கின்றார் ஆனால் என் தங்கமி நீ கனவில் நினைத்து பார்க்காத அளவிற்கு நீ நினைத்தது நடக்கும் என் வார்த்தையின் மீது நம்பிக்கைக்குள் தங்கமி தட்டி கழிப்பவரிடம் தள்ளியே நில் தட்டி கொடுப்பவரிடம் தயங்காமல் செல் முடியாது என்ற ஒன்று கிடையாது எல்லாம் முடியும் உன்னால் முயற்சியும் நம்பிக்கையும் இருந்தா எனது திட்டத்தை யாராலும் தடுக்க முடியாது குழந்தையே எதுவும் கடந்து போகும் நான் உன்னை ஒருபோதும் காயப்படுத்துவதில்லை காத்திருந்து என் அதிசயத்தை பார் நல்ல வாழ்க்கையில் நுழைய தயாராக இரு என் ஆசைகள் உண்மையில் நிறைந்துள்ளது நீ தொடங்கும் அனைத்து காரியங்களும் சுமே வாழ்வில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எது வாகினும் மகிழ்ச்சியோ துன்பமோ அதை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்துடன் நீ இருந்தால் உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகள் குழப்பங்களும் வராது இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள் நீ வாழ்வில் முன்னோக்கி செல்ல அது நிச்சயம் உதவி புரியும் உனக்கான நேரம் வரும் வரை சற்று காத்திரு உன் மனதில் ஆள் புதைந்துள்ள எதிர்மறை எண்ணங்களை தூக்கி எறி நான் உன்னுடன் இருப்பது உனக்கு புலப்படும் என் தங்கவி உன் கலக்கம் நான் அறிவேன் கவலை கொள்ளாது அம்மா என்று அழைக்க அழகான குழந்தையை நான் அளிக்கின்றேன் என்னை நீ நினைத்து அழைத்தால் உன்னை காக்க ஓடோடி வருவேன் தங்கமே உன் சாயப்பா நான் இருக்க எதற்காக கலைஞ நிற்கின்றான் நான் சொல்வது போல் நீ நடந்து கொள்ளும் போது வானத்திலிருந்து விழும் நீர் போல் என் ஆசிர்வாதம் உன்னை வந்து சேரும் இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடு உன் குடும்பத்தோடு உன் வாகியனா என்றும் துணையாக இருப்பேன் என்றென்றும் நினைவில் உன் ಸಾಗ್ಯಪ್ಪ